Hello friends, welcome to Dinakaran YouTube channel. ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து இனி ஆண்டுக்கு ஒரு முறைதான்னு சுகாதாரத்துறை தகவல் தெரிவிச்சிருக்கு. வாங்க இதை பத்தி பார்க்கலாம். நாடு முழுவதும் போலியோ எனப்படும் இளம்பிள்ளைவாத நோயிலிருந்து பாதுகாக்கும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து ஆண்டுக்கு இருமுறை இலவசமாக வழங்கப்படுது. அதாவது முதல் தவணையா ஜனவரி மாதமும் இரண்டாவது தவணையா பிப்ரவரி மாதமும் வழங்கப்பட்டு வருது. இந்த சொட்டு மருந்து அங்கன்வாடி மையங்கள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், சுங்கச்சாவடிகள், அனைத்து பஸ் ரயில் நிலையங்கள் மற்றும் போக்குவரத்து வசதி இல்லாத மலைப்பகுதிகள்லையும் முகாம்கள் அமைக்கப்பட்டு வழங்கப்படுது. இது மட்டுமல்லாம வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்கள்லேருந்து பணி மற்றும் வியாபார நிமித்தமாக மாவட்டத்தில் தங்கி உள்ளவர்களுக்கும் இலங்கை தமிழர்கள் ஆகியோரோட குழந்தைகளுக்கும் சிறப்பு முகாம்கள் மூலமா போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுது. இத்தகைய தொடர் நடவடிக்கை காரணமா போலியோ முற்றிலும் ஒழிக்கப்பட்டுள்ள நாடுகள்ல இந்தியாவும் இணைஞ்சிருக்கு. அதுக்கான சான்றிதழும் உலக சுகாதார அமைப்பு சார்பில் வழங்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் குழந்தைகளுக்கு தொடர்ந்து சொட்டு மருந்து வழங்கப்பட்டு தான் வருது. இதற்கிடையில இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இனி ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்க மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கு. இதை பத்தி சுகாதாரத்துறை உயரதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் போலியோ முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டாலும் மீண்டும் இந்த கொடிய நோய் வராமல் இருக்க தொடர்ந்து ஜனவரி மாதம் மட்டும் குறிப்பிட்ட ஒரு நாள்ல சிறப்பு முகாம்கள் அமைத்து குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்கப்படும். இதுக்கான தேதி இன்னும் அறிவிக்கப்படலை, விரைவில் தேதியும் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற தகவல்களை மேலும் அறிய Dinakaran News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.